This is Balu from BSK Software Technology. நான் இந்த வீடியோவில் எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, Booking எப்படி போடுறது அப்படின்றத பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Booking போடுறதுக்கு software ஓப்பன் பண்ணிங்க. ஜஸ்ட்டு டிரான்சாக்ஷன் போயிட்டு புக்கிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிங்க. இந்த Booking பேஜில் தான் எல்லா ஒர்க்குமே இருக்கும். ஒரு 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 ஸ்டாப் பண்ணக்கூடிய அத்தனை ஒர்க்கும் இந்த ஒரே பேஜ்லேயே இருக்கும். இதில் Booking போடுறதுக்கு புக்கிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ஷார்ட்கட் கீஸ் எல்லாம் இங்கே வரிசையாக கொடுத்துருப்பேன். கீபோர்டில் வந்து F2 அப்படின்றத கிளிக் பண்ணால் Booking பேஜ் போயிடும். இப்போ நான் வந்து Booking பேஜை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கால் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, கஸ்டமரோட மொபைல் நம்பர் தான் ஃபஸ்ட்டு கேட்டு வாங்கி என்ட்ரு போட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா லேண்ட்லைனில் வந்து அந்த டிஸ்பிளேவில் நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பர் எடுத்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிங்க. ஏன்னா இந்த நம்பர் போட்ட பிறகு தான் கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ் நமக்கு என்னன்றது தெரியும். நேமு, அட்ரஸ்ஸு, அவங்க எத்தனை தடவை இதுக்கு முன்னாடி Booking எடுத்திருக்காங்க, எத்தனை தடவை கேன்சல் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம நம்பர் போட்ட பிறகு தான் நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், நான் உதாரணத்துக்கு நான் என்னோடய நம்பர் சும்மா போடுறேன், 9976743493. பாருங்கள், நம்பர் போட்ட உடனே நேம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை Booking எடுத்திருக்காரு, எத்தனை தடவை கேன்சல் பண்ணியிருக்காரு, அவங்களுக்கான ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் இங்கே தெரியும். ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்றது வந்து என்னென்னா, 100 ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி அவங்க Booking எடுக்க எடுக்க ட்ரிப் அமௌண்ட்லேருந்து அவங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து 120 ரூபாய்க்கு எடுத்துருக்காருன்னா 1.2 பாயிண்ட்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து அவர் வந்து 250 ரூபாய்க்கு ட்ரிப் எடுக்கிறாரு அப்படின்னாக்கா 1.130ன்னா 1.3, இப்போ 250னா 2.5 ஆட் ஆகி அதே போல் 4.8 அப்படின்ற மாதிரி ஆட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அது வந்து அவருக்கு எஸ்எம்எஸும் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸை அவர் எப்போ வேணாலும் கிளைம் பண்ணிக்கலாம். அது மினிமம் லிமிட் நீங்கள் செட் பண்ணுறது தான். ஓகே, இப்போ அடுத்தது வாங்க. இப்போ நான் நம்பர் போட்ட உடனே அதுக்கான எத்தனை தடவை எடுத்திருக்காரு, நேம் என்ன, அட்ரஸ் அப்டேட் பண்ணியிருந்தால் அட்ரஸ் வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த நம்பருக்கும் பக்கத்தில் ஒரு டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணாக்கா இதுக்கு முன்னாடி அவர் எத்தனை தடவை Booking எடுத்திருக்காரோ ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் அங்கே வந்திருக்கும். ஸோ பாருங்கள், பாலு என்ன எங்கேருந்து எங்கே எடுத்திருக்காரு, ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் அங்கே இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து என்னென்னா, இது வந்து கடைசியாக ஆட் பண்ண லாஸ்ட்டு 20 இருக்கும், நீங்கள் லாஸ்ட்டு 40 அப்படின்னாக்கா அது. இப்போ இதெல்லாம் வந்து எதுக்காகன்னா, இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இப்போ பிக்கப் பிளேஸ் மாட்டுத்தாவணிலேருந்து ஆரப்பாளையத்துக்கு வண்டி கேட்டிருக்காங்க. ஆரப்பாளையத்துலேருந்து இல்லைன்னா மாட்டுத்தாவணிக்கு ஒரே ரெகுலர் கஸ்டமர் எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து அமௌண்ட் அதிகமாகவோ இல்லை கூட்டி குறைச்சி வாங்கி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ஒரு சில டிரைவருங்க கூட தப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இதை வச்சு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை முடிச்சுட்டு நான் ஒன் பை ஒன்னாக வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த சாஃப்ட்வேரில் ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட். மற்றபடி ஸ்டார் மார்க் இல்லாததெல்லாம் ஆப்ஷனல். நீங்கள் தேவைன்னா என்ட்ரு பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நேம் போட்டாச்சு. இமெயில் ஐடி தேவைன்னா நீங்கள் என்ட்ரு பண்ணிங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து பில் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அதே போல் கஸ்டமரோட அல்டர்னேட் நம்பர் இருந்தால் போட்டுங்க, அப்படி இல்லைன்னாக்கா விட்டுருங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். இது எத்தனை பேர் போகிறாங்கன்றது நீங்கள் கம்பல்சரி என்ட்ரு பண்ணிருக்கணும், 3 பேரா 4 பேரா அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்ததாக வந்து என்ன டைப் ஆஃப் வண்டி, இண்டிகா கேட்குறாங்களா, இல்லை பீட்டு கேட்குறாங்களா, இல்லை போல்ட்டு கேட்குறாங்களா. ஸோ ஏதோ இப்போ போல்ட்டு வண்டி கேட்குறாங்கன்னா போல்ட் அப்படின்ற மாதிரி. ஃபிக்ஸடு அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து என்னென்னா எனக்கு போல்ட்டு மட்டும் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில கஸ்டமர் கேட்குவாங்க. ஸோ அது மாதிரியான சமயத்தில் நீங்கள் வந்து ஃபிக்ஸடு அப்படின்ற மாதிரி இதை டிக் மார்க் பண்ணிட்டீங்கன்னா போல்ட்டு மட்டும்தான் நீங்கள் வந்து அனுப்பணும். நான் இப்போ வந்து போல்ட் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு நான் ஃபிக்ஸுடெலாம் பண்ணல. அடுத்தது வந்து ஏசியா நான் ஏசியா, நான் ஏசி அப்படின்ற மாதிரி. பிக்கப் டைம் இப்போ இது பாருங்கள், இது வந்து ஜென்ரலாக என்னென்னா இப்போ கரண்ட் டயத்தை விட ஒரு 15 நிமிஷம் அதிகமாக காட்டும். அது எதுக்குன்னாங்க, நம்ம வண்டி ஒரு கஸ்டமர் வண்டி கேட்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம உடனே எல்லாம் வண்டி கொடுக்க முடியாது. ஒரு 15 நிமிஷமாவது அட்லீஸ்ட் நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் இது கரண்ட் டயத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் அதிகமாக காட்டும். ஸோ அதனால் ஒரு 15 நிமிஷம் அதிகமாக காட்டும். 9 உடனே வண்டி கேட்குறாங்க அப்படின்னா இந்த டயத்தை எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இன்கேஸ் எனக்கு வண்டி வந்து இப்போ 9 மணி எனக்கு வந்து பகல் 2 மணிக்கு வண்டி கொடுங்க, இல்லை நைட்டு 8 மணிக்கு வண்டி கொடுங்கன்னு கேட்கும்பொழுது நீங்கள் மட்டும் நீங்கள் இதை மாற்றணும். இது வந்து ரயில்வே டைமில் இருக்கும். 12 மணி வரைக்கும் 1லேருந்து 12 அப்படின்ற மாதிரி காட்டும். 12 மணிக்கு மேலே ஒரு பகல் 1 மணின்னா 12 + 1 13 ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ரயில்வே டைமில் தான் காட்டும். இது ஏன்னா ஒரு சில சமயங்களில் வந்து கஸ்டமர் புக் பண்ணும்பொழுது நைட்டு 8 மணிக்குன்னு வண்டி கேட்குவாங்க. அவங்க வந்து 8ன்னு போட்டுவிட்டு அது ஏஎம்மா பிஎம்மான்றதை மாற்ற மாட்டாங்க. ஸோ அது மாதிரியான சமயத்தில் வந்து Booking வந்து நிறைய டைமில் தப்பாக போயிருக்குது. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுனால இது வந்து ரயில்வே டைமில் இருக்கும். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த சாஃப்ட்வேரில் ரயில்வே டைமில் இருக்கும். மற்ற பேஜெல்லாம் வந்து ஏஎம் பிஎம்ல தான் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து பகல் ஒரு 3 மணிக்கு வண்டி கேட்குறாங்கன்னா 12 + 3 ஆடாகி இதில் வந்து 15 அப்படின்ற மாதிரி போட்டுக்கணும். ஸோ 15 இதில் வந்து 0. இப்போ இது 15னா இது 3 மணிக்கு வண்டி கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்போ நான் வந்து ஆரப்பாளையம் அப்படின்னு போட்டுட்டு ஆரப்பாளையம்னு போட்ட உடனே இங்கே பாருங்கள், அந்த ஆரப்பாளையத்துலேருந்து நியரஸ்ட்டாக என்னென்ன வண்டிலாம் இருக்குதோ அது எல்லாமே அந்த ஆர்டரில் அங்கே காட்டும். பாருங்கள், ஆரப்பாளையத்தில் 2 வண்டி இருக்குது, அதனால் 0 கிலோமீட்டர். அதுக்கடுத்ததாக வந்து புட்டுத்தோப்பு, அதுக்கடுத்ததாக வந்து ஆறாம் ஹாஸ்பிட்டல், ஸோ ஜங்ஷன், இது மாதிரி. இது இப்போ இது வந்து எதுக்குன்னா நாம் வந்து ஒரு Booking பிக்கப் பிளேஸ் போட்ட உடனே அவங்களுக்கு உடனே வண்டி கொடுக்க முடியுமா முடியாதா, வண்டி இருக்குதா இல்லையான்றதை அந்த சாஃப்ட்வேர்லேயே சொல்லிடும். இப்போ ஆரப்பாளையத்துலேயே வண்டி இருக்குதுன்றதுனால நீங்கள் பக்கத்துலேயே வண்டி இருக்குது, உடனே வண்டி அனுப்பிச்சிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இல்லை ஒரு வேளை இங்கெல்லாம் வண்டி இல்லாமல் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வண்டி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் டைம் கேட்டுக்கலாம். எங்களுக்கு ஒரு 30 மினிட்ஸ் டைம் கொடுங்க, கொஞ்சம் தூரத்தில் வண்டி இருக்குது, நாங்கள் வந்து மூவ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிட்றோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே போல் ஏன்னா இது Booking எடுக்கிறவங்களுக்கு இது அவ்வளோதான் தேவைப்படும் சார். ஜஸ்ட்டு பிக்கப் பிளேஸ் போட்ட உடனே வண்டி இருக்குதா இல்லையா, இருந்ததுன்னா எவ்வளவு கிட்டக்க வண்டி இருக்குது அப்படின்றத இந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெஹிக்கிள் ஐடி, கான்டாக்ட் நம்பரு, என்ன டைப் ஆஃப் வண்டி, அவங்க எங்கே இருக்காங்க, எவ்வளோ நேரமாக அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கஸ்டமர் கேட்ட பிளேஸ்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வண்டி இருக்குது அப்படின்றது இங்கேயே காட்டிவிடும். ஸோ பக்கத்தில் வண்டி இருந்துச்சுன்னா உடனே அனுப்பிச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். இதில் வந்து அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ ஆரப்பாளையத்தில் இருக்காங்கன்னாக்கா அவங்களுடைய டோர் நம்பரோட ஸ்ட்ரீட்டோட நீங்கள் வந்து தேவைன்னா நீங்கள் இங்கே என்ட்ரி போட்டுவிட்டு நீங்கள் இந்த இதை அப்டேட் இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அந்த அட்ரஸ் வந்து அப்டேட் ஆகிடும். அடுத்தது வந்து ட்ராப் பிளேஸ். இப்போ நான் ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணி அப்படின்ற மாதிரி போடுறேன். இப்போ மாட்டுத்தாவணின்னு போட்ட உடனே பாருங்கள், இந்த ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணிக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படின்றத இங்கே வந்து டிஸ்பிளேவில் காட்டிடும். இப்போ பாருங்கள், ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணி நான் ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம டேரிஃப்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம் லோக்கலுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு 3 கிலோமீட்டருக்கு 120, அதுக்கப்புறமா போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் எவ்வளோ அமௌண்ட்றதெல்லாம் இங்கே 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 இது இல்லையே காட்டுது பாருங்கள். இப்போ வந்து ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணிக்கு தோராயமாக ஒரு 8 கிலோமீட்டர் ஆகும். ஸோ அந்த 8 கிலோமீட்டருக்கு நான் ஏசின்னா 220, ஏசின்னா 230 ஆகும். நீங்கள் இதை பாருங்கள், கஸ்டமர்கிட்ட நம்ம இதை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 3 கிலோமீட்டருக்கு 120 ரூபா, ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணிக்கு தோராயமாக ஒரு 8 கிலோமீட்டருக்கு அமௌண்ட் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, இது வந்து தோராயமான அமௌண்ட்டு தான். ஏன்னா இது வந்து அக்யூரேட் கிடையாது, அப்ராக்சிமேட்டான அமௌண்ட்டு தான். இன்கேஸ் அவங்க வந்து பக்கத்துலேயே இறங்கிக்கலாம், இல்லை இன்னும் ஒரு பிளேஸ்லாம் போயிட்டு போகும்போது நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது என்னென்னா, 8 கிலோமீட்டருக்கு அமௌண்ட் சொல்கிறோம், அதுக்கு மேலே போணுச்சுனாக்கா அமௌண்ட் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 20 ரூபாய் ஆட் ஆகும். ஒரு வேளை கிலோமீட்டர் குறைஞ்சா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 20 ரூபா அமௌண்ட் குறையும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. இப்போ வந்து இதை வச்சு நீங்கள் பார்க்கும்பொழுது 8 கிலோமீட்டருக்கு அமௌண்ட் வந்து நான் ஏசினா 220, ஏசினா 230, அடிஷ்னல் கிலோமீட்டருக்கு நான் ஏசிக்கு 20, ஏசிக்கு 222 அப்படின்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா Booking எடுக்கிறவங்களுக்கு அவ்வளோதான் தேவைப்படும். இந்த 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 சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேஜிலையும் ஒவ்வொரு ஸ்டாஃப் யூஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, இப்போ Booking பேஜில் Booking எடுக்கிறவங்களுக்கு என்ன தேவை, பிக்கப் பிளேஸ் போட்டாக்கா வண்டி இருக்குது, கஸ்டமர் நம்பர் போட்டால் கஸ்டமரோட டீட்டெயில்ஸ், பிக்கப் பிளேஸ் போட்டால் வண்டி இருக்குதா இல்லையா, வண்டி இருந்ததுன்னா எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பக்கத்தில் வண்டி இருக்குது அப்படின்றது, ட்ராப் பிளேஸ் போட்ட உடனே அதுக்கான டேரிஃப் இங்கே வந்துடும். ஒருவேளை கஸ்டமர் வேறு எங்கேயாவது இன்னொரு பிளேஸ் எங்கேயாவது போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ அவங்க வந்து எனக்கு வந்து 8 கிலோமீட்டர் ஆகாது, ஒரு 9 கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 9 கிலோமீட்டர் போட்டிங்கன்னா அந்த 9 கிலோமீட்டருக்கான அமௌண்ட் வரும். இல்லை 8 கிலோமீட்டர்லாம் வராது, எங்களுக்கு 6 கிலோமீட்டர் தான் வரும்னு சொன்னாங்கன்னா 6 கிலோமீட்டர் போட்டால் அதுக்கான அமௌண்ட்டுங்க வந்து டிஸ்பிளேயில் வந்துடும். ஒரு வேளை நான் இன்னும் ஒரு 2-3 பிளேஸ் போயிட்டு வருவேன், எனக்கு வந்து நான் வந்து ஒரு 13 கிலோமீட்டர் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 13 கிலோமீட்டர் போட்டாக்கா அதுக்கான அமௌண்ட்டு இங்கே வந்து வந்துடும். ஸோ இப்போ 8 கிலோமீட்டருக்கான தோராயமாக இது வந்து 8 கிலோமீட்டருக்கு அமௌண்ட்டு இங்கே வந்துருச்சு. ரெண்டல் ஸ்டேஷன் வந்து லோக்கலாக அவுட் ஸ்டேஷனா அப்படின்றத வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணியிருக்கணும். 20 கிலோமீட்டருக்கு முடிய குள்ளார இருந்தால் அது லோக்கல், 20 கிலோமீட்டருக்கு மேலே போணுச்சுன்னா அது வந்து அவுட் ஸ்டேஷன் மீட்டரில் வந்துடும்.
ஒரு சில சமயங்களில் லோக்கல்லையே 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு வண்டி கேட்கும்பொழுது நீங்கள் அதை வந்து அவுட் ஸ்டேஷன்னு மாற்றிக்கணும். அதாவது 20 கிலோமீட்டருக்கு மேலே தான், ஆனால் ஒரு 7-8 பிளேஸ் லோக்கலுக்குள்ளாரே மதுரைக்குள்ளாரே இப்போ மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், மீனாட்சி அம்மன் டெம்பிள் அப்படின்ற மாதிரி நிறைய இடம் சுற்றி பார்க்குறாங்கும் போது நீங்கள் வந்து அவுட் ஸ்டேஷன் மாற்றிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பில் போட்டுக்கணும். இது 20 கிலோமீட்டருக்குள்ளார யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து லோக்கல் Call Taxi அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணி அதுக்கு ட்ரிப் டைப்பு மோஸ்ட்லி லோக்கல்னால் ட்ராப்பில் தான் இருக்கும். நீங்கள் லோக்கல்லே அப் அண்ட் டவுன் மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நான் ட்ராப்புன்னு போட்டேன். இது வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் போயிடும். இல்லை இப்போ உடனே இமீடியட்டாக புக் பண்ணுறாங்கன்னா அது வந்து கரண்ட் புக்கிங்கில் வந்துடும். இப்போ இந்த ரிமார்க்கில் நம்ம என்ன மென்ஷன் பண்ணியிருப்போம்னா கம்பல்சரி இதை பண்ணியிருக்கணும். நம்ம கஸ்டமர்கிட்ட என்ன பேசியிருக்கோமோ அதை இதில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ நாம் வந்து என்ன பேசியிருக்கோம்னா 8 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டருக்கு 220 நான் ஏசி, 230 ஏசி, எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கு வந்து 20 rupees நான் ஏசி, 22 rupees AC அப்படின்ற மாதிரி நீங்கள் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இதை நீங்கள் வந்து ரிமார்க்கில் நீங்கள் கஸ்டமர்கிட்ட என்ன பேசுகிறீங்களோ அதை என்ட்ரு பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்போ தான் Booking எடுக்கிறவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க, பில் க்ளோஸ் பண்ணுறவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஸோ பில் க்ளோஸ் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர்கிட்ட இவங்க என்ன பேசியிருக்காங்கன்றதை வந்து ரிமார்க்கில் பார்க்குவாங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் ரிமார்க்கில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து இந்த எஸ்எம்எஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நான் நெக்ஸ்ட் புக்கிங்கில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி விசி கவுண்ட்டுன்றது வந்து வெஹிக்கிள் கவுண்ட்டு. ஓகே, நான் இப்போவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேனே. இப்போ இது இந்த எஸ்எம்எஸ் அப்படின்ற டிக் மார்க் இது வந்து என்னென்னா, நீங்கள் Booking எடுக்கும் பொழுது இதை இப்போ நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா இந்த ரிமார்க்கில் புக்கிங்க்கான எஸ்எம்எஸும் போகும். இந்த ரிமார்க்கில் கஸ்டமர்கிட்ட என்ன எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் டைப் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கான எஸ்எம்எஸும் போகும். இது வந்து பேக்கேஜ் காஸ்ட்டை தான் நம்ம மோஸ்ட்லி இதில் வந்து என்ட்ரு போட்டு வச்சுருப்போம். ஸோ இது வந்து லோக்கலுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, பேக்கேஜுக்கு கம்பல்சரி இதை பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம எத்தனை மணி நேரத்துக்கு வண்டி சொல்லியிருக்கோம், எத்தனை கிலோமீட்டர் வண்டி சொல்லியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியும். நான் அது வந்து ஒரு பேக்கேஜுக்கு புக் அவுட் ஸ்டேஷனுக்கான Booking போடும்போது நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து இந்த டிக் மார்க் எதுக்குன்னா, இதை டிக் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா புக்கிங்க்கான எஸ்எம்எஸும் போகும், ப்ளஸ் நீங்கள் கஸ்டமர்கிட்ட என்ன பேசுகிறீங்களோ அதுக்கான எஸ்எம்எஸும் இதில் போகும். ஸோ அதுக்காக அதுதான் அது. இந்த விசி கவுண்டர்ன்றது வந்து என்னென்னா, ஒன்று, ஒரு சில கஸ்டமர் எனக்கு வந்து 2 வண்டி கொடுங்க, போல்ட்லேயே எனக்கு வந்து 2 வண்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இது 2ன்னு மாற்றி விட்டிங்கன்னா 2 Booking ஆட்டோமேட்டிக்காகவே ஜென்ரேட் ஆகும். ஒருவேளை 3 வண்டி கேட்குறாங்கன்னா 3ன்னு போட்டிங்கன்னா 3 வண்டி ஆட்டோமேட்டிக்காகவே ஜென்ரேட் ஆகும். இது வந்து ஒரே டைப் ஆஃப் வண்டி தான். ஒரு சில சமயங்களில் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன வண்டியும் ஒரு தவேரா வண்டியும் கேட்குறாங்கன்ற போது நீங்கள் வந்து மேனுவலாக தான் Booking போடணும். ஸோ அதை பார்த்துங்க. ஒரே டைப் ஆஃப் வண்டி மினிலேயோ இல்லை செடான்லேயோ எனக்கு மினி டைப்லேயே ஒரு 4 வண்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் 4ன்னு போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து 4 Booking ஜென்ரேட் ஆகிடும். ஸோ அதுதான் இந்த வெஹிக்கிள் கவுண்டு. அதாவது எத்தனை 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 வெஹிக்கிள் கேட்குறாங்க.
கேட்டிருக்காங்க அப்படின்றது தான் இது. அதுக்கடுத்து வந்து ஓன் ட்ரிப்பு. ஒரு சில சமயங்களில் வந்து கஸ்டமர் வந்து டிரைவருக்கு கால் பண்ணிவிட்டு டிரைவர் வந்து ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவார். ஸோ அதெல்லாம் வந்து ஓன் ட்ரிப் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிடணும். இது வந்து என்னென்னா கிரெடிட் பில். ஒருவேளை ரெகுலர் கஸ்டமராக இருக்கும்பொழுது அவங்களெல்லாம் வந்து நீங்கள் எனக்கு ட்ரிப்பை வண்டி அனுப்பிச்சுடுங்க, நான் உங்களுக்கு வந்து அப்புறமா பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதை வந்து கிரெடிட் பில்லாக கிரெடிட் புக்கிங்காக மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை டிக் மார்க் பண்ணி விட்ருங்க. நான் இப்போ வந்து கிரெடிட் புக்கிங் போடல. இது எமர்ஜென்சி புக்கிங்னா எனக்கு உடனே வண்டி வேணும், ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை ஏர்போர்ட்டு, இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏதோ எமர்ஜென்சி உடனே வண்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் எமர்ஜென்சி புக்கிங்காக இதை டிக் மார்க் பண்ணிட்டு போட்டிங்கன்னா அது வந்து அசைனிங்கில் வந்து ரெட் கலரில் காட்டும். அப்படின்னா இது வந்து உடனே வண்டி அனுப்பி ஆகணும் அப்படின்ற மாதிரி அசைனை நினச்சிட்டு உடனே வண்டி அனுப்புவாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பர்த்டே கஸ்டமரோட டேட் ஆஃப் பர்த் தெரியும் அப்படின்னாக்கா கேட்டு வாங்கிட்டு நீங்கள் இதை டிக் மார்க் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கஸ்டமரோட டேட் ஆஃப் பர்த் வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ புக்கிங்க்கான எஸ்எம்எஸும் வரும், இதுக்கு வந்து பேக்கேஜ்க்கான எஸ்எம்எஸ் வரும். ஸோ இது எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து சேவ் இல்லைன்னா கண்ட்ரோல் எஸ் இல்லைன்னா சேவ் பண்ணுறதுக்கு F12 அப்படின்ற கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து சேவ் ஆகிடும். இங்கே போயிட்டு சேவ் பண்ணால் அது வந்து புக்கிங், இங்கே வந்து சேவ் பண்ணால் அது வந்து என்கொயரி புக்கிங்காக மாறிடும். ஸோ நான் இப்போ வந்து இதை வந்து புக்கிங்காக மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா இங்கே சேவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ சேவ்னு கொடுத்த உடனே அடுத்த 5 to 5 செகண்ட்ஸ்குள்ளார வந்து என்ன ஆகும்னாக்கா எஸ்எம்எஸ் வந்துடும். இங்கே பாருங்கள், இது வந்து என்ன பேக்கேஜுக்கான எஸ்எம்எஸ். நாம் அந்த பேக்கேஜ் காஸ்ட் இதில் என்ட்ரு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கான எஸ்எம்எஸ். அதுக்கு அடுத்ததாக ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து புக்கிங்கான எஸ்எம்எஸ். Booking நம்பர் என்ன, என்ன டைப் ஆஃப் வண்டி கேட்டிருக்காங்க, எப்போ கேட்டிருக்காங்க, பிக்கப் பிளேஸ் எங்கே, அந்த கால் டாக்ஸியோட நேம், கான்டாக்ட் நம்பர் எல்லாம் போயிடும். ஸோ இதுதான் வந்து புக்கிங்கான எஸ்எம்எஸும் ஒன்று, பேக்கேஜ் காஸ்ட்டுக்கான எஸ்எம்எஸும் ஒன்று. ஸோ அவ்வளோதான். இது மாதிரி தான் நீங்கள் வந்து புக்கிங் போடணும். ஸோ நான் அந்த பிசி சூட் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். நீங்கள் எஸ்எம்எஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே கூட வந்து பார்த்துக்கலாம். பாருங்கள். ஓகே பாருங்கள், வெஹிக்கிள் டைப் புக்கிங்கான எஸ்எம்எஸ் இங்கே இருக்குது. சாரி, பேக்கேஜ்க்கான காஸ்ட்டுக்கான எஸ்எம்எஸ் இங்கே இருக்குது. இங்கே வந்து புக்கிங்க்கான எஸ்எம்எஸ் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து லோக்கல் ட்ரிப்புக்கு வந்து நீங்கள் இந்த எஸ்எம்எஸ் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிருக்கணுன்ற அவசியமும் இல்லை. பேக்கேஜுக்கு ரெண்டுக்குமே அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் கஸ்டமருக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும், பின்னாடி பில் க்ளோஸ் பண்ணும்போது பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பேக்கேஜுக்கு நீங்கள் இந்த எஸ்எம்எஸ் டிக் மார்க் பண்ணிட்டு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அவங்க ஏதாவது ஒன்று கேட்டிருப்பாங்க. நம்ம 2800ன்னு சொல்லியிருப்போம், அவங்க வந்து 2500 தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பில் க்ளோஸ் பண்ணும்போது கேட்குவாங்க. ஸோ அந்த பிரச்சனைலாம் அது மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ரிமார்க்கில் மென்ஷன் பண்ணிட்டு எஸ்எம்எஸ் கொடுத்துட்டீங்கன்னாக்கா பேக்கேஜ் காசுக்கான எஸ்எம்எஸும் போயிடும். ஸோ அவ்வளோதான். இது மாதிரி தான் வந்து Booking போடணும். இப்போ நான் அது வந்து இதை வந்து லோக்கலுக்கான Booking ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு பேக்கேஜ் ட்ரிப்புக்கான ஒரு Booking ஒன்று போடுறேன். 9789232932.
இப்போ பாருங்கள், நான் Booking போட்ட உடனே நேம் வந்துருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி அவரோட நம்பர், மொபைல், இமெயில் ஐடியும் கொடுத்ததுனால வந்துச்சு. ஆல்ரெடி நம்பர் தேவைன்னா என்ட்ரு பண்ணிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எத்தனை பேர் போகிறாங்கன்றது. இப்போ அவருக்கு வந்து ஸ்விஃப்ட் டிசைர் வண்டி தேவை, இல்லை வந்து இட்டியாஸ் வண்டி தேவை அப்படின்னாக்கா இட்டியாஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிங்க. இல்லை நிசான் சன்னி வண்டி தேவை அப்படின்னாக்கா நிசான் சன்னி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து ஏசியா நான் ஏசியா ஏசி. இப்போ இது வந்து எனக்கு வந்து உடனே வண்டி தேவை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பிக்கப் பிளேஸ் எங்கே ஸோ கேட்குறோம். பிக்கப் பிளேஸ் வந்து மீனாட்சி அம்மன் டெம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எடுத்துட்டுருங்க. ட்ராப் பிளேஸ் இப்போ மீனாட்சி அம்மன் டெம்பிள்லேருந்து எங்கே கேட்குறாங்கனாக்கா திருச்சி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் திருச்சி அப்படின்ற மாதிரி என்ட்ரு போட்ட உடனே அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே பாருங்கள், திருச்சி நீங்கள் பிக்கப் பிளேஸ் போட்ட உடனே அந்த பிக்கப் பிளேஸ்க்கு நியரஸ்ட்டாக என்ன வண்டி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். நீங்கள் ட்ராப் பிளேஸ் போட்ட உடனே பாருங்கள், தோராயமாக மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து திருச்சிக்கு வந்து ஒரு 310 கிலோமீட்டர் ஆகும். அதுக்கான அமௌண்ட் வந்து அதுக்கான ஃப்ரீ ஹவர்ஸ் வந்து 10 மணி நேரம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்துடுச்சு. இப்போ நான் வந்து நிசான் சன்னி இல்லை, நான் வந்து செடான் டைப்லேயே நான் வந்து இப்போது ஒரு ஓகே இட்டியாஸ்னே போடுறேன். இட்டியாஸ்னு போட்ட உடனே பாருங்கள், இப்போ இட்டியாஸ்க்கான இது வந்து அப்படியே ஹைலைட் பண்ணி காட்டும். நம்ம என்ன வண்டி கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணும்பொழுது அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுங்கிறதுக்காக ஈஸியாகவே காட்டும். இப்போ நீங்கள் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அது மாதிரி நீங்கள் வந்து 310 கிலோமீட்டருக்கு அமௌண்ட் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு 10 மணி நேரம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நான் ஏசி அமௌண்ட் வந்து 3880, ஏசினா 4190. அடிஷ்னலாக வர்ற நான் 310 கிலோமீட்டருக்கு மேலே போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வந்து 10-12 ரூபா ஆட் ஆகும். ஒரு வேளை கிலோமீட்டர் குறைஞ்சதுன்னா அதுக்கான அமௌண்ட் குறையும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். இது ஏன் நான் வந்து அக்யூரேட்டாக சொல்லக்கூடாது, அக்யூரேட் அமௌண்ட்னு சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போ திருச்சியிலேருந்து இப்போ திருச்சியிலேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து திருச்சிக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ திருச்சியோட மிட் பாயிண்ட் மிடில் போகிறாங்களா இல்லை திருச்சிக்கு நார்த்தில் போகிறாங்களா சவுத்தில் போகிறாங்களான்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் ஒரு 10 கிலோமீட்டர் முன்ன பின்ன தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா அவங்க திருச்சியோட இந்த எண்டுலேயே போயிட்டு நம்ம வந்து கிலோமீட்டர் கம்மியாக சொல்லிட்டு அவங்க திருச்சிக்கு அந்த எண்டில் போகிறாங்க அப்படின்னாக்கா அப்போ வந்து என்ன 20 கிலோமீட்டர் அது இது மாதிரி சொல்லிட்டு இப்போ வந்து 20 கிலோமீட்டர் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து அதனால் பேசும்பொழுது இது வந்து தோராயமான கிலோமீட்டர், அதுக்கான அமௌண்ட் சொல்கிறேன். அடிஷ்னலாக கிலோமீட்டருக்கு போனுச்சுன்னா இவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிவிடுங்க. இப்போ ஒருவேளை இன்னொரு எங்கேயாவது எக்ஸ்ட்ரா அவங்களுக்கே கிலோமீட்டர் அக்யூரேட்டாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து 300 30 கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் 330 போட்டிங்கன்னா அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இல்லை அவ்வளோ கிலோமீட்டர்லாம் வராது, எனக்கு வந்து 290 தான் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 290 போட்டால் அதுக்கான அமௌண்ட்டு இங்கே வந்துடும். ஸோ இப்போ இதை வச்சு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சும்மா ஒரு தோராயமாக ஒரு 300 கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் வந்து அவுட் ஸ்டேஷன் மீட்டர் இது ட்ரிப் டைப் வந்து ட்ராப் அப் அண்ட் டவுன் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணிங்க. இது உடனே வண்டி கேட்டுருக்காங்கனால கரண்ட் புக்கிங்கில் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இப்போ இதுதான் வந்து நீங்கள் கம்பல்சரி மென்ஷன் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து 10 hours 300 kilometre 3760 rupees. இதுக்கு வந்து நான் ஏசி ஏசினாக்கா வந்து 460 ருபீஸ் A/C அப்படின்ற மாதிரி ஏசி அப்படின்ற மாதிரி பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கு வந்து 12 ருபீஸ் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து இந்த எஸ்எம்எஸ் டிக் மார்க் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ வெஹிக்கிள் கவுண்ட் 1 அப்படின்ற மாதிரி போட்டுங்க. இது 1 ட்ரிப் இல்லை, கிரெடிட் பில்லும் இல்லை, எமர்ஜென்சி புக்கிங் இல்லை. ஸோ பர்த்டே டேட்லாம் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணும்பொழுது அடுத்த சேவ் பண்ண அடுத்த ஒரு 5 செகண்ட்ஸ்குள்ளார அந்த கஸ்டமருக்கு வந்து எஸ்எம்எஸ் போயிடும். ஸோ அவ்வளோதான். சரி, பிசி ஷூட் வந்து என்னேபிள் ஆகாமல் போய்விட்டது. ஸோ அதனால் வரேன், திரும்ப காட்டுறேன் நான் உங்ககிட்ட. இப்போ உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் நான் உங்களுக்கு திரும்ப காட்டுறேன். ஸோ அவ்வளோதான். பிசி சூட் வந்து டிஸ்கனெக்ட் ஆனதுனால இப்போ வந்து எஸ்எம்எஸ் வந்து இதில் லேப்டாப்பில் தெரியப்படுத்தாமல் போயிடுச்சு. இது லோட் ஆகிட்டு இருக்குது. அப்போ வந்து எஸ்எம்எஸ்ஸை காட்டுறேன். ஸோ அவ்வளோதான். இதுதான் சிம்பிள். இது மாதிரி தான் லோக்கல் புக்கிங்காக இருந்தாலும் சரி, பேக்கேஜ் புக்கிங்காக இருந்தாலும் சரி, இதுதான் நமக்கு இது மாதிரி தான் புக்கிங் போடணும். இந்த புக்கிங் போடுறதுல இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு அதே போல் இங்கே டேரிஃப் டைப் வந்து பப்ளிக்னே இருக்கட்டும், கம்பெனி பப்ளிக்னே இருக்கட்டும், இதிலெல்லாம் வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நான் அதை சொல்கிறேன். மற்றபடி இதில் வேறு எதுவும் இல்லை. நார்மல் புக்கிங் போடுறதுக்கு, ஒரு புக்கிங் போடுறதுக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து என்னென்னா, இப்போ பாருங்கள், புக்கிங் ஹிஸ்ட்ரி ரிவார்ட்ஸ் பாயிண்ட் சொல்லிட்டேன், booking at a time own booking சொல்லிட்டேன், booking address, booking modify. Okay, இப்போ புக்கிங் எப்படி மாடிஃபை பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு கஸ்டமர் கால் பண்ணிவிட்டு இப்போ ஒரு எங்கேருந்து எங்கே புக் பண்ணோன்னாக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு புக்கிங் ஆரப்பாளையம் வந்துட்டு மாட்டுத்தாவணி அப்படின்ற மாதிரி ஒரு புக்கிங் போட்டிருந்தோம். கஸ்டமர் கால் பண்ணி நான் வந்து புக்கிங்கை மாடிஃபை பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் புக்கிங் ஐடியை கேட்டுக்கலாம். இந்த சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் புக்கிங் ஐடி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி புக்கிங் ஐடி தெரில அப்படின்னாக்கா மொபைல் நம்பரை வச்சு தான் புக்கிங் ஐடியை வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், கஸ்டமரோட மொபைல் நம்பர் கேட்குவோம். சர்ச் போனோன்னா சர்ச் ஆப்ஷன் போயிட்டு 9976743493 நான் சர்ச் கொடுக்கும்பொழுது இவர் எடுத்த Booking எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து கடைசியாக எடுத்த Booking இங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணாக்கா இப்போ இதுதான் வந்து அவர் கடைசியாக எடுத்த Booking. இப்போ இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து எனக்கு வந்து பிக்கப் டைம் வந்து 3 மணி இல்லை 2 மணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை 2 மணின்னு மாற்றிட்டு நீங்கள் இப்போ அப்டேட் கொடுக்குறீங்க, இல்லை ஏதாவது பிக்கப் பிளேஸ் ஸ்டாப் பிளேஸை தப்பாக போட்டீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னா அதையும் மாற்றிட்டு நீங்கள் வந்து அப்டேட் கொடுத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இப்போ புக்கிங்க்கான டீட்டெயில்ஸ் வந்து மாறி இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், Booking மாடிஃபை பண்ணோடனே மாடிஃபை பண்ணதுக்கான எஸ்எம்எஸும் இங்கே போகும். அங்கே பாருங்கள், Booking இப்போ வந்து டைம் வந்து 3 மணின்றதை 2 மணின்னு மாற்றணும். ஸோ மாற்றின எஸ்எம்எஸ் அவருக்கு போயிடுச்சு. ஸோ இது போல் தான் வந்து புக்கிங்கை மாடிஃபை பண்ணணும். நீங்கள் இதில் புக்கிங்கை வந்து இது மாதிரி ப்ரீவியஸ் முன்னாடி பின்னாடி இது மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். பட் ஆனால் நிறையா Booking வர்ற கால் டாக்ஸியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நாளைக்கு 20 Booking 30 புக்கிங்னா முன்னாடி பின்னாடி மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய Booking வர்றதுல நீங்கள் வந்து சர்ச் கொடுத்துட்டு அந்த கஸ்டமர் மொபைல் நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து புக்கிங்கை மாடிஃபை பண்ண வேண்டியிருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து புக்கிங்கை மாடிஃபை பண்ணணும். கேன்சல் கொடுத்தீங்கன்னா கடைசியாக நம்ம போட்ட Booking இதில் இருக்கும். ஸோ புக்கிங்கை இது மாதிரி தான் நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணணும். அதுக்கு அடுத்தது நான் வந்து எக்ஸ்பிளைன் என்ன Booking சர்ச். ஒருவேளை கஸ்டமருக்கு வந்து Booking ஐடி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா Booking நேராக இங்கே வந்துட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். இதில் வந்து 157 196 தான் Booking என்ன சொல்கிறாங்கன்னா 157 196 அப்படின்றத என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் உள்ளதை இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அந்த புக்கிங்க்கான டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். ஸோ இதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து சர்ச் எப்போ போவோம்னா Booking ஐடியே தெரியல, அவங்களோட மொபைல் நம்பர் தான் தெரியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணி கடைசியாக உள்ள புக்கிங்கை கீழே உள்ளதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மாடிஃபை கொடுத்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா பண்ணிக்கணும். இல்லை டேரெக்டாகவே Booking ஐடி வந்து கஸ்டமருக்கு எஸ்எம்எஸ் போகும். அந்த Booking ஐடியை கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த Booking ஐடி இதை எடுத்துகிட்டு அந்த Booking ஐடி என்ட்ரு பண்ணி நீங்கள் பக்கத்தில் உள்ள ஓகே மார்க் கொடுத்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த புக்கிங்கோட டேட்டாவை சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் இதுக்கப்புறமா மாடிஃபைன்னு கொடுத்துட்டு இதில் உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் தேவையோ அதை பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த Booking வந்து அப்டேட் ஆகிடும். இது போல் தான் வந்து Booking ஐடியை வந்து நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணணும். அதே போல் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கஸ்டமருடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இங்கே போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ ரெண்டல் ஸ்டேஷன் வைஸு இல்லை பிக்கப் Booking ஐடி எனக்கு வந்து அந்த Booking ஐடியிலேருந்து ஒன்றுலேருந்து ஒரு 10 Booking முடிய உள்ள Booking டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா அதோடைய Booking ஐடி மட்டும் வரும். அது எல்லாமே பிக்கப் இப்போ இந்த 30ஆம் தேதி மார்னிங்லேருந்து இப்போ 1 மணிலேருந்து இப்போ வரலைக்கும் இந்த 9:25 வரலைக்கும் நடந்த புக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அதோட புக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது போல் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு புக்கிங்கும் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து செட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். புக்கிங்கே அப்படி தான் இது மாதிரி தான் செட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து எஸ்எம்எஸ் ரீசெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மற்றபடி இப்போதைக்கு இதில் வேண்டாம், அவ்வளோதான். நான் புக்கிங் எப்படி புக்கிங் போடுறது, புக்கிங் எப்படி மாடிஃபை பண்ணுறது, அது அந்த டீட்டெயில்ஸோடு முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு. அதே போல் இப்போ இன்றைக்கி மொத்தமாக எத்தனை புக்கிங் வந்திருக்குது, எத்தனை புக்கிங் கேன்சல் ஆகுது, எத்தனை என்கொயரி புக்கிங் வந்திருக்குதுன்றதெல்லாம் நீங்கள் இந்த பேஜ்லேயே பார்த்துக்கலாம். இந்த நீங்கள் இப்போ ஏதாவது அசைனிங் பேஜில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இப்போ இந்த புக்கிங் பேஜுக்கு வரீங்க அப்படின்னாக்கா இதை போய்ட்டு நீங்கள் கேன்சல் கொடுத்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எத்தனை புக்கிங் வந்திருக்குது, எத்தனை புக்கிங் கேன்சல் ஆயிருக்குது, எத்தனை என்கொயரி புக்கிங் வந்திருக்குதுன்றதெல்லாம் நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான். நான் அந்த வீடியோவை தொட முடிச்சுக்கிறேன். நன்றி. ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேளுங்க.